யோசிச்சு பாருங்க, ஒருவேளை நான் ஃபெயில் ஆயிட்டா என்ன பண்றது, இல்லன்னா என் வேலை போயிருச்சுன்னா, இந்த மாதிரி பயம்லாம் ரொம்ப நார்மலான விஷயம். ஆனா உண்மை என்னன்னா அந்த சிச்சுவேஷனை பத்தி இல்ல பயம், நாம அந்த சிச்சுவேஷனை சமாளிக்க முடியுமா முடியாதான்னு நம்ம நினைக்கிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. சூசன் ஜெஃபர்சன் ஒருத்தவங்க FEEL THE FEAR AND DO IT எனிவேன்னு ஒரு புக் எழுதியிருக்காங்க. அதுல அவங்க 3 லெவல் பயத்தை பத்தி சொல்றாங்க. முதல் லெவல் என்னன்னா பேசிக் பர்ஸ், அதாவது வயசாகுது, பிரேக்கப் ஆயிடுச்சு, வேலை போயிருச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது லெவல் கொஞ்சம் டீப்பானது, அது நம்மளோட செல்ஃப் ஒர்த்தை அஃபெக்ட் பண்ற மாதிரி, யாராவது நம்மள ரிஜெக்ட் பண்ணிட்டா இல்லைன்னா நம்ம எங்கேயும் செட் ஆகலன்னு ஃபீல் பண்ணா அந்த மாதிரி. மூணாவது ரொம்ப பெரிய பயம் என்னன்னா லைஃப் நம்ம மேல என்ன தூக்கி போட்டாலும் அதை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு நம்புறது. இந்த பயத்தை எல்லாம் தாண்டி போறதுக்கு ஜெஃபர்ஸ் 5 முக்கியமான ஐடியா சொல்றாங்க. முதலாக, பயம் என்னைக்கும் ஃபுல்லி போகாது, நீங்க அதை விட்டு ஓடணும், இல்லைன்னா அதை ஃபேஸ் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், பயத்தை ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி ஆக்ஷன் எடுக்கிறது தான். நீங்க ஒவ்வொரு தடவையும் பயத்தை ஃபேஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு இன்னும் கான்பிடன்ஸ் அதிகமாகும். மூணாவது, முதல்ல ஆக்ஷன் வரும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகும். நாலாவது, எல்லாருக்குமே பயம் இருக்கும், ரொம்ப பிரேவான ஆளுங்களுக்கு கூட பயம் இருக்கும். ஆனா அவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்றதான் விஷயம். கடைசியா பயத்தை ஃபேஸ் பண்றது தான் அதை வச்சுக்கிட்டு வாழ்றதை விட ஈஸியான விஷயம். பயம் நிறைய பேரை ஒரே இடத்துல ஸ்டக் பண்ணி வச்சிரும். ஆனா அதை தாண்டி போகும்போது நீங்க ஃப்ரீ ஆயிடுவீங்க. ஜெஃபர்ஸ் பயத்தை ஹேண்டில் பண்றதுக்கு சில டிப்ஸும் கொடுக்குறாங்க. நீங்க பவர்லெஸ்லெஸ்ஸா பண்றதுல இருந்து கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி மாறுங்க. நீங்க ஹெல்ப்லெஸ்ஸா ஃபீல் பண்ணும்போது தான் பயம் வளரும். ஆனா ஆக்ஷன் எடுக்கும் பொழுது உங்களுக்கு பவர் கிடைக்கும். பொறுப்பு எடுங்க, கெட்டது நடக்கலாம், ஆனா நீங்க அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்னு உங்க கையில தான் இருக்கு. எப்பவும் பாசிட்டிவா இருங்க. உங்க மைண்ட் செட் தான் உங்க ரியாலிட்டியை ஷேப் பண்ணும். ரிலேஷன்ஷிப்ல சேஞ்சஸ் வரும்போது அதை ஹேண்டில் பண்ணுங்க. நீங்க வளரும்போது சில பேருக்கு அது பிடிக்காம போகலாம், ஆனா அதுக்காக நீங்க ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஃபெயிலியர் பத்தி பயப்படாம முடிவுகள் எடுங்க. தப்பான சாய்ஸ்னு எதுவுமே இல்ல, எல்லாமே கத்துக்கிறதுக்கான சான்ஸ் தான். முக்கியமா ஒரு ஃபுல் லைஃப் வாழுங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்பி சந்தோஷமா இருக்காதீங்க. பயம் லைஃப்ல ஒரு பார்ட், ஆனா அது உங்களை ஸ்டாப் பண்ணணும்னு அவசியம் இல்ல. இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, நீங்க அதை பத்தி என்ன பண்ண போறீங்க? யோசிச்சு ஒரு நல்ல முடிவெடுங்க மக்களே.